மக்கள் வந்து அவர் களத்துல இறங்கி சந்திக்க மாட்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப அவர் இறங்கி சந்திக்கிறத வந்து எப்படி பாக்குறீங்க?
அதுவும் ஓட்காக தான் பண்றாங்க அந்த மாதிரி.
ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அரசியல் இப்போ புதுசாக வராரு, அதுக்காக வந்து ஒரு ஒரு பாப்புலர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு இறக்க குணம். ஒரு மகன் வந்து இறக்குறாருன்னா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு. திடீர்னு நல்லா தானே வேலைக்கு போயிட்டு நல்லா தானே வந்தா திடீர்னு வந்து ஒரு விசாரணைக்காக இட்டுன்னு போயிருக்காங்களே, இட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு ன்ட்டு ஒரு தாய்க்கு ஒரு இது ஒரு ஆறுதலாக போய் ஒரு ஆறுதல் ஒன்று, இன்னொன்று இந்த அரசியல் நோக்கம், இந்த ரெண்டுமே இருக்கு.
இப்ப அவர் நேர்ல போய் பார்த்திருக்காரு, மத்த எந்த தலைவர்களும் இன்னும் பார்க்கல. இதை வந்து எலெக்ஷன் பர்பஸ்க்காக பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து சொல்லணும் பார்த்தோன்னா இது வந்து பர்சனலாக ரசிகராக போய் பார்த்துருக்காரு. அது எலெக்ஷன்னா அது நமக்கு தெரியாது. நான் ரசிகராக நான் சொல்கிறேன் அவர்கிட்ட நல்லா இது பார்த்தது.
முன்னாடியே வந்து நிறைய விஷயத்துக்கு இந்த மாதிரி விஜய் அவர்கள்
நிறைய விஷயத்துக்கு போயிருக்காரு. எங்கே பார்த்தீங்கன்னா நாமக்கல் போயிருக்காரு, நிறைய விஷயத்துக்கு போயிருக்காரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் கோசம் தான் அவர் போய் இறங்கி பண்ணுறாரு. இது எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு தெரியாது. அவர் ரசிகராக நான் பார்க்குறோம், அவ்வளோதான்.